பாரக்கல்லா ஃபீக்கும் ஃபௌசான். கவனிங்க, டெய்லி உங்களுக்கு அம்ம ஜுசுலேருந்து கேள்வி கேட்கப்படுது தானே? அதுக்காக வேண்டி அம்ம ஜுசுவை படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களாமா? படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். படித்து என்ன செய்யுங்க? ஆன்சர் பண்ணுங்க. அதுல வந்து முதல் நாள் கேட்கப்பட்ட கேள்வி என்ன சொன்னா, ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கேள்வி. அதாவது அஸ்பிரு அலா குல்லி அதா யுசீபுனி ஃபீ சபீலில்லாஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹுடைய பாதையில் எனக்கு ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களிலும் நான் பொறுமையை மேற்கொள்வேன். ஏற்படக்கூடிய துன்பம் கஷ்டங்களை நான் என்ன செய்வேன்? பொறுமையை மேற்கொள்வேன். இதற்கான ஆதாரத்தை, இந்த செயலை அறிவிக்கக்கூடிய வசனத்தை சூரத்துல் புரூஜிலிருந்து கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. யார் யார் கரெக்டா கண்டுபிடிச்சது? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஆயா வந்து என்ன அப்படின்னு சொன்னா, சூரத்துல் புரூஜில் இடம்பெறக்கூடிய 8வது ஆயா. எத்தனாவது ஆயாமா? 8வது ஆயா. இந்த இடத்துல நபி அவர்களுடைய வருகைக்கு முன்னால் வாழ்ந்த மக்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறார். அந்த மக்களுக்கு ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் அந்த அரசனுக்கு கீழே இருந்த மக்களை எல்லாம் தன்னை வணங்குமாறு கட்டளையிட்டு வற்புறுத்தி வந்தான். ஃபிரௌன் இல்லை, அந்த அரசனுடைய பேர் சொல்லப்படலை. அப்போது சில மக்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். சில மக்கள் யாரை ஏற்றுக்கொள்றாங்க? அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே அந்த அரசன் அல்லாஹுவை வணங்கக்கூடாது, என்னை தான் வணங்க வேண்டும் என்று கூறுகிறான். ஆனால் அந்த மக்களோ, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட சில மக்களோ மறுக்கிறார்கள். நபி அவர்களுடைய வருகைக்கு முன்னால் உள்ள ஒரு காலம், அதை அல்லாஹு தஆலா இங்கு சொல்லி காட்டுகிறான். அப்போது மறுக்கக்கூடிய அந்த மக்களை துன்புறுத்தும் விதமாக அந்த அரசன் ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளத்தை தோண்டுகிறான். அந்த பள்ளத்தில் நெருப்பை மூட்டுகிறான். நெருப்பான அந்த பள்ளத்தில் அஸ்ஹாபுல் உஹ்தூத், அகல்வாசிகள், சரிங்களா என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் புரூஜில் அடையாளப்படுத்துகிறார். அந்த நெருப்பு குண்டத்தில் ஈமான் கொண்ட மக்களை எல்லாம் அந்த அரசன் தூக்கி எறிய ஆரம்பித்தான். யார் அந்த சமயத்துல ஈமான், நாங்க அல்லாஹ் வணங்க மாட்டோம் என்று அந்த அரசனை கடவுளாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை விடக்கூடியவனாக இருந்தான். ஆனால் எல்லா மக்களும் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி என்ன செய்தார்கள்? அப்படியே மாஷா அல்லாஹ், சின்ன பிள்ளை நல்லா தெரியுது. இப்ப அல்லாஹுடைய அப்ப அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் வந்து ஈமான விடல, ஈமானுக்காக வேண்டி என்ன செஞ்சிட்டாங்க, அந்த குழியில் விழுந்து ஷஹீதாயிட்டாங்க. இதைத்தான் அல்லாஹு தஆலா இங்க சொல்லி காட்டுகிறான். வமா நகமு மின்ஹும், அவர்கள் தண்டிக்கப்படவில்லை. இல்லா ஐயுமினு பில்லாஹில் அசீஸில் ஹமீத், மிக புகழுக்குரியவனான அனைவரையும் மிகைத்தவனான அல்லாஹுவை அந்த மக்கள் நம்பிக்கை கொண்டார்கள் என்ற காரணத்திற்காகவே தவிர, இந்த காரணத்திற்காக அந்த மக்கள் தண்டிக்கப்பட்டார்கள். நாமும் ஈமானிற்காக அல்லாஹுடைய பாதையில் ஏதேனும் தொல்லை தொந்தரவு கொடுக்கப்பட்டால் சபர் செய்ய வேண்டும், பொறுமை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுத்தரும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.